முன்னாள் எம்பி மைத்ரேயன் பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்துள்ளார். பாஜகவில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த மைத்ரேயன் கடந்த 2000ஆம் ஆண்டில் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார். ராஜ்யசபா எம்பி ஆனார். பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து எம்பி பதவி வகித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட போது ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருந்தார். பின்னர் பழனிசாமி பக்கம் சென்றார். அதன்பின் அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவுக்கு சென்றார். அக்கட்சி தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தென் சென்னை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டார். வாய்ப்பு வழங்கப்படும் என கட்சி மேலிடம் உறுதியளித்திருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் ஆளுநர் பதவியில் இருந்து விலகி மீண்டும் அரசியலுக்கு வந்த தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட வாய்ப்பளித்தனர். இதனால் மைத்ரேயன் பாஜக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் செய்யாமலும் ஒதுங்கியிருந்தார். இந்நிலையில் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னையில் சந்தித்து பின்னர் தன்னை கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார். பாமக மற்றும் பாஜகவுடன் எப்போதும் அணி சேர முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசும்போது, விசிக சார்பில் மது ஒழிப்பு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடத்தவுள்ளோம். திமுகவை மிரட்டி கூடுதல் சீட் கேட்டு பேரம் பேசுவதற்காக இந்த மாநாடு நடப்பதாக சிலர் கூறுகின்றனர். அதனால்தான் அதிமுகவை அழைத்ததாகவும் பேசி அரசியல் முடிச்சு போடுகின்றனர். மது ஒழிப்பு குறித்து 40 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன். 2016இல் மக்கள் நல கூட்டணி மூலம் மதுவிலக்கு பிரச்சாரம் செய்தேன். கள்ளக்குறிச்சியில் சாராயத்தால் 69 பேர் இறந்ததுதான் இந்த மாநாடு நடத்துவதற்கான தொடக்க புள்ளி. இது தேர்தலுக்காக நடத்தப்படுவது அல்ல. தேர்தல் கணக்கு போடும் எதையும் செய்ய மாட்டேன். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி சீட் குறித்து சிந்திப்பேன். மதுவிலக்கு கொள்கையுள்ள காந்தி பிறந்த நாளில் மாநாடு நடக்கிறது. காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை விசிக செய்கிறது. மாநாட்டில் லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்க வேண்டும். மது ஒழிப்பு பெண்களின் குரலாக இருக்க வேண்டும். இது ஒரு கட்சியின் மாநாடு அல்ல, அனைவருக்குமான பொது கோரிக்கை. மதுவை ஒழிப்போம் என்பதில் திமுக, அதிமுக, இடதுசாரிகள் என உடன்பாடுள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டும். பாமக மற்றும் பாஜகவுடன் எப்போதும் அணி சேர முடியாது என்றும் திமுகவுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். மதுவிலக்கு தொடர்பாக தேசிய கொள்கையை வரையறை செய்ய வேண்டும். அதற்காக மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும். தமிழகத்தில் லட்சக்கணக்கான பெண்கள் விதவைகளாக உள்ளனர். அதற்கு காரணம் மது. திமுக கூட்டணியில் இருப்பதால் முதல்வரிடமே மனு கொடுக்கலாமே என்கின்றனர். மக்களே ஒன்று சேர்ந்து கேட்க வேண்டிய கோரிக்கை என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார்.
குடிக்காதவர்களை விசிகவுக்கு பிடிக்காது. அதனாலேயே மதுவொழிப்பு மாநாட்டிற்கு பாஜகவிற்கு அழைப்பு இல்லை என்று தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில் நடத்தவிருக்கும் மதுவொழிப்பு மாநாட்டிற்கு பாஜகவை தவிர வேறு எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளனர். குடிக்காதவர்கள் என்றால் அவர்களுக்கு பிடிக்காது. அதோடு குடிக்காதவர்கள் இருக்கும் கட்சியும் அவர்களுக்கு பிடிக்காது. அந்த வகையில்தான் பாஜகவை மாநாட்டிற்கு அழைக்க வேண்டாம் என முடிவெடுத்து எங்களை தவிர்த்துள்ளனர். எப்படியோ மாநாடு வெற்றி பெற்று மதுவொழிப்பு அமலுக்கு வந்தால் சரிதான் என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியால் திராவிட கட்சிகளுக்குத்தான் பாதிப்பு என்று தமிழக பாஜக ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் ராகுல் காந்தி இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை ஒருங்கிணைத்து ஜாதி மத கலவரங்களை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிக்க நினைக்கிறார். வெளிநாடுகளில் இந்தியா குறித்து தவறான கருத்துக்களை கூறி நமது நாட்டுக்கே எதிரி போல் அவர் செயல்படுகிறார். இந்தியா முழுவதும் 16,000 பள்ளிகளை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த திட்டத்தின் விதிகளின்படி தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாநில அரசுகளுக்கு நிதி கிடைக்கும். தமிழக முன்னாள் தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார். ஆனால் தமிழக அரசு இதை எதிர்க்கிறது என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். கேரளாவில் உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஹேமா கமிட்டி அறிக்கை விசாரணை குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் முக்கிய நடிகர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. பீகார் பிரிவு IAS அதிகாரி சஞ்சீவ் ஹான்ஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் முன்னாள் MLA Gulab Yadav மற்றும் சிலர் வீட்டில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் 90 லட்சம் ரூபாய் ரொக்கமும் 13 கிலோ வெள்ளிக்கட்டிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குழந்தைகள் முறையான கல்வி பெறுவதற்கு மதரசாக்கள் சரியான இடமல்ல என்று உச்சநீதிமன்றத்தில் தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று மாலையுடன் நிறைவடைந்துள்ளது. மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் காங்கிரஸ் 89 இடங்களில் களத்தில் உள்ளது. ஒரு தொகுதியை மட்டும் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த மத்தியஸ்தம் செய்யலாம் என புதின் தெரிவித்திருந்த நிலையில் அஜித் தோவல் அவருடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார்.